ரெண்டு வருடமா தவம் இருக்கு.
பக்கம் கவலையும் ஒரு பக்கம்.
வேற என்ன கவலை? அப்பா விட்டுட்டு வந்துட்டு
தேர் தீர்த்தத்துக்கு போற மாதிரி தான் போறோம் நம்ம நம்ம. அம்மாக்கா வணக்கம். கண்ணனா காண்டு உங்களை எப்படி? ஹாய் கைவசனருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் காயந்தன்.
நான் அப்பா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அதாவது எங்களுடைய வீட்டில் வந்து அதாவது சொல்லுங்க அப்பா, நீங்களும் சொல்லுங்க.
எங்க தான் என் தம்பின்ற கல்யாணம் உண்டு.
ஓகே, அப்படி இருக்கு. நான் முன்ன ஒரு கொஞ்சம் விஷயத்தை சொல்லத்தானே வேணும்.
சொல்லுங்க.
அதாவது ஒரு நாலு மாதத்துக்கு முன்ன வந்து அந்த எழுத்துவல் வந்து நடந்தது. நம்ம எழு எழுத்துவலோட ஒரு கிழமை ரெண்டு கிழமையால் வந்து அந்த தாலி கட்டுற நிகழ்வு வந்து செய்யணும் இருந்ததுன்னா, ஆனால் வந்து அவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்க.
ம் ம்
இப்போ அந்த வகையில் வந்து அவங்க இறந்ததால் வந்து செய்ய முடியாமல் போயிட்டுது. அப்போ இப்போ இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, அந்த டேட்டும் வந்து குறிச்சாச்சுங்க. இப்போ அதனால வந்து அவங்களை வந்து ஒன்றுமே செய்ய இல்லாத நான் இப்போ நாங்களுமே வந்து போகத்தான் நம்ம நம்ம ஒரு வருஷம் முடிஞ்சுது.
ம் ஒரு வருஷம் முடிஞ்சுதான்.
ஆனால் இப்போ டேட் வந்து இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணினது.
ம்
அது நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு முன்னே தான் இப்படி எல்லாம் செய்தது.
இந்த நல்ல நாள் தானே வளர்க்குற
அப்போ இன்றைக்கு தான் வந்து தாலி கட்டுன்னு சொல்லிக்கிறோம். அதாவது எல்லாம் முதலே சொல்லியாச்சு. அப்போ அந்த டேட்டுக்கு வந்து இன்றைக்கு இன்றைய நாள் வந்து தாலி கட்ட அப்போ சன்னதிலான் வந்து நிகழ்வு வந்து நடக்க போகுது. அதாவது தாலி கட்டு நிகழ்வு வந்து எங்களோட சித்தப்பாவுக்கு வந்து நடக்கும். அதாவது கடைசி தம்பி அப்பா அவங்களோட
இல்லை தம்பி கடைசி மூத்து
கடைசி மூத்தவர். ஓகே, அப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கு தான் வந்து நிகழ்வு தாலி கட்டு நிகழ்வு வந்து நடக்க போகுது. இப்போ அங்கே தான் வந்து நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து போகணுமே. அப்போ போகணும்.
ம்
அப்படி இருக்க வந்து இப்போ முன் நின்றோம் வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது எல்லாம் சகலம் வந்து முடிஞ்சுது. அப்போ நாங்கள் முன் நின்றோம் வந்து சும்மா காட்ட சொல்லத்தானே மேடம் என்ன மாதிரி ரீசன் என்னத்துக்காக அப்படி இல்லாமல். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இதில் நின்று கதைக்கிறோம். அதாவது இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்கிட்ட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் போவோமே.
கோயிலுக்கு கோயிலுக்கு போ.
நம்ம கல்யாணம் ஒன்றும் தெரியாது. தாலி கட்ட போகிறேன் சித்தப்பா. வேத்து காட்டு உனக்கு வேத்து காட்டு. ரைட். புது ஊராக பூ கூட இல்லை, லேட்டாக வந்துட்டேன்.
அப்ப எனக்கு பூ
உனக்கு உனக்கு தேவையில்லை பூ.
எனக்கு
ஆ நீங்க நீங்க தேவையில்லை.
ஆ வணக்கம்.
வீடியோ எடுக்கணும்.
அவர் அடுத்துக்கு செந்து செந்து செந்து
கட்டுப்பட போகுது தாலி.
செந்து அவருக்கு பக்கத்துல.
போறீங்களா? எங்கேயாச்சும் போறீங்களா? நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண இல்லையோ? நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண இல்லையோ? ஆ வாங்க வாங்க.
ஒவ்வொரு தொட்டிலும் பாத்தீங்களா, ஒவ்வொரு நேர்த்தி எழுந்து கட்டி இருக்கிறேன்.
நிறைய கிடக்குண்ணே.
உண்மைக்குமே இந்த தொட்டில் கட்டினா நிறைவேறுமா?
ம்
உங்களுக்கு எவ்வளவு என்னத்துக்கான இந்த தொட்டில் கட்டி இருக்கிறீங்க?
பாத்தீங்களா, ரெண்டு வருடமா தவம் இருக்கு.
ஆ இல்லை நிறைய அப்படி சுத்தாராங்க ஃபுல்லாக கிடக்குங்க.
இவ்வளவு தொட்டில்
இருங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து நீங்கள்?
நாங்க சரியாக அஞ்சரைக்கு வலிக்கிற வலிக்கிறாங்க.
ஆ அதே பக்கம் வடிவா கிடக்குண்ணே.
பத்து பதினஞ்சு
இன்னும் வடிவா இருக்குது இன்றைக்கு.
பத்து பதினஞ்சு சீலை கட்டினாங்க.
ஆ
சரியாக எட்டு மணிக்கு இங்க வந்துட்டேன்.
ஆ ஆ அப்போ இனிமேல் சாப்பிடத்தான் போகணும் போல இருக்கு அங்கே. என்ன அச்சுவலி மட்டும்.
சாப்பிட தாலி கட்டி முடிஞ்சது, நாங்களே போக போறோம்.
ம் சரியா. ம் சரி ஓகே. ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ தாலியெல்லாம் கட்டியாச்சு. தாத்தா என்ன யோசிக்கிறேன்? மாணவ தாலியெல்லாம் கட்டியாச்சு, சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
ம் ஓ ஆறு
தாத்தாக்கு சந்தோஷமும் ஒரு பக்கம், கவலையும் ஒரு பக்கம்.
ஏன் என்ன கவலை? அப்பா விட்டுட்டு வந்துட்டு அப்பா விட்டுட்டு வந்துட்டு. ஆனால் எத்தனை மணிக்கு தாத்தா நீங்கள் நம்மளை கிட்ட நீங்கள்?
நாங்கள் பதினொரு மணி பத்து மணி
பதினோரு மணியா? இல்லை பத்து மணி. இப்போ தானே பத்து மணி நேரம்.
இல்லை ஒன்பது மணிக்கு தானே.
அவ
ஆ ஒன்பது எட்டரை தான் வந்தாங்க.
ஒன்பது மணிக்கெல்லாம் வளர்க்கிட்டு போய். ஆனால் நாங்கள் வந்தது நானும் அண்ணா வந்தது இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஏன்னா நித்திரையா வந்து கொஞ்சம் நித்திரை வந்துட்டோம்.
தாவை கொஞ்சம் சோடிச்சு கிடைச்சி படக்க கொஞ்சம் சுணங்கிட்டு தானே அப்போ கொஞ்சம்
ஓ சோடிச்சு உண்மையிலேயே எத்தனை ரெண்டு மணி ஆச்சு நான் அன்றைக்கு.
பின்ன வாழை மரம் எல்லாம் கட்டி எல்லாம் பூ எல்லாம் மாலையெல்லாம்.
அப்போ அதனால வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா வந்து மகனை பார்த்து கொண்டு நிற்கிறாரு. ஏன்னா அப்போ சரியான சந்தோஷம் தானே.
ஆமாம் சந்தோஷம் தான்.
இனிமேல் என்ன செய்ய போறீங்க? எங்க அங்க சன்ன அங்க அங்க அச்சி அச்சுவேலியில நம்ம சாப்பாடு அங்க மண்டபத்துல.
சாப்பாடு பகுதி வன்னியர்
ஓ பசிக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யறது? கடலை பண்ணி தருது கச்சான் கச்சான்.
நான் பள்ளி தப்ப மாட்டேன், பள்ளி தப்ப மாட்டேன்.
ஆ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து இங்கே வந்து எத்தனையோ கல்யாணம் கூட எழுபத்தஞ்சோ நூற்றி
எழுபத்தஞ்சு நூற்றி முப்பதுன்னு சொன்னது.
நூற்றி முப்பதுன்னு சொன்னவங்க. ஆனால் எல்லா மண்டபமும் புக் புக் ஆகிட்டு போயிருக்கு.
இல்லை,
அப்போ நாங்கள் புரிம்பா தான் ஒரு அச்சுவேலியில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் தான் வந்து புக் பண்ணினது.
சாப்பாடு பருவாக போதும், சாப்பாடு பருவாக போதும்.
ஆ
இல்லை, அங்கே சமைக்கணுமா? இப்போ நாங்கள் போக முடிஞ்சிடும்.
இப்போ தானே பத்தரை நேரம் ஆச்சுது.
போகணும்.
சரி, இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன பட்டித்திட்டத்துக்கு வந்த மாதிரி கிடையாது. சனத்தை கொஞ்சம் சுற்றி காட்டும்.
பத்து ரூபா கூட, பத்து ரூபா கூட.
ஆ அதான் பட்டித்திட்டத்துக்கு கூட இப்படி ஆட்கள் வராங்க.
சரியா நாங்கள் ஆனால் என்ன
இவ்வளோ நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால்
எழுபத்தஞ்சோ நூற்றி முப்பதுண்டேக்கா சொல்லி வேணும். எவ்வளோ எவ்வளோ பேர் வருவீங்க?
நேரம் குறிச்சது ஒன்றுமே செய்யல. அது இந்த திகதிக்கு தான் வந்து கட்டணும்னு சொன்னேன். ஏன்னா அதனால வந்து மாற்றே இல்லாதானே என்ன தாத்தா என்ன அதோட அப்பாண்ட தம்பின்னு தானே.
ஆ
அப்போ அந்த வகையில் வந்து இப்போ டே டைம் வந்து நாங்கள் மாற்றே இல்லாத அப்போ அந்த டேட்டுக்குள்ளேயே வந்து இப்போ தாலி கட்டினது. முதல்ல வந்து எழுத்தெல்லாம் முடிஞ்சு என்ன தாத்தா என்ன முதல்ல எழுத்தெல்லாம் முடிஞ்சு.
ஓ எல்லாம்
அது எழுத்து முடிஞ்சுன்னா ஒரு ஒரு நாலு மாதம் முன்னாலும் பெறும் போல என்ன இப்போ தான் வந்து தாலி கொஞ்சம் அமௌண்ட் பிரச்சனை எல்லாம் இருக்கலாம் என்ன அது இல்லாட்டி தாய் பண்ண தாய் வந்து மோசம் பண்ண சொன்னது என்ன ஆ ரைட் நிப்பாட்டினது.
மோசம் தான் நிற்பாங்க.
சரி சரி ஓகே. அந்த வகையில் இப்போ கடைசியாக வந்து எல்லாரும் மிரட்டம் வந்து ஒன்று தொடருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொம்பளை வந்து வாரேன் நம்ம இருங்குவோம்.
அதுதான்.
ஜெயரணியக்கா வணக்கம். ஜெயரணியக்கா இங்கே பாருங்க இருக்கா. ஜெயரணியக்கா என்னங்க ஒரே பிஸி போல இருக்கா? இங்க அண்ணா யார கூப்பிட்றாண்ணா. சரியான கட்டை அவரை பேர் என்ன? சோடாவோட சோடாவோட தெரியுதார். எங்க அம்மா காணையில் அம்மா தான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். அம்மா அங்கே சைடில் அடிக்கிறா போல இருக்கு. அத்தையை பார்க்க நல்லா தான் கிடக்கு தட்டோட இங்க நிற்கிறா அங்கட அத்தையாகிற எல்லாம்.
கோயில் சுத்தணும்.
ம் தாத்தா போயிலையே கோயில் சுத்த.
வேன் எங்க நிற்கிறீங்க?
ம் ஓகே, பாத்தீங்கன்னா எங்களுடைய பஸ்ஸா வர பஸ்ஸா வீடியோ பார்த்துட்டு ஓடுறாரு பஸ்ஸா. பஸ்ஸா வாங்க. கசியன் வணக்கம். எப்பா அஞ்சு அம்மா வரா.
ஆ புக்கு அம்மாடி சாப்பிடுங்க.
இது யாருக்கு இது?
நான் எல்லாரும் கொண்டு வந்து எல்லாரும் கொண்டு வந்து அது எங்க கேட்டு அந்த அளவு இந்த அளவு வருங்க.
ஆமாம் வணக்கம். இதை தாங்க, இதை தாங்க, இந்தாங்க கோசி. தாத்தா இந்தா சாப்பிடு.
நீ
நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
நான் சப்ப பல்காகாதும் கவனம்.
ம்
ஆ
அவங்க வருது.
அவ அங்க பஸ்ல
இல்ல வீட்டா வீட்டா நான் வரேன்.
நான் வருவேன், போட மாட்டேன்.
குட்டி பஸ்ல போ. பைலாத்தா விட்ட ஏற்றி ரோட்டாங்க.
பஸ்காரனை வீட்டை ஓடாரு, பஸ்காரனை வீட்டை ஓடாரு.
ரோலம் போடு.
இந்தால வா, இந்தால வா.
நாங்கள் இப்போ பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். என்ன வாங்க சந்திரன்.
பொம்பளை பொம்பளை வீட்டுல போறணுமா?
அவன் வீட்டை போட்டுங்க. இறக்குங்க இறக்குங்க. கார் ஒன்று நிற்கிது. வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கோ பஸ்ஸு காண இல்லையா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்காத ஹோல் பண்ண சொல்லுங்க. நம்பர் வேற.
ஏ
அவங்க எல்லாம் ரெடியா வந்துட்டாங்க.
யாரு?
அட்டை கொண்டு ஆட்டை வைக்க அக்கா வைக்கிறான், வத்துக்கா வைக்கிறேன் கொண்டா.
ஓகே, நாங்கள் இப்போ பஸ்ஸில் அப்புறம் பார்க்கலாம்.
சரி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோலும் தண்ணி பத்தனம் பண்ண போறோம். கவனம்
என்ன ரெண்டு பேரும் ஒரே ஷர்ட் போட்டிருக்கீங்க?
ரோல் என்ன இருக்கும்? அதை பண்ண போறியா?
சிசி வேணாம்.
இன்னைக்கு ஒரு சாப்பிடுறீங்க.
ஆ மிச்சம் மாதிரி மறுபடியும் என்ன பண்ற? ரோலும்
ரோல் நானுங்க ரோல் இல்லையா?
மாப்பிள்ளைகிட்ட கூட
இங்க
தண்ணி பத்தல் குடிச்சா நல்லா கொஞ்சம் சார்.
ஓ சரி.
எட்டு குடிப்பீங்க?
இவ்வளோ சனம் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க தெரியுமா? ஓ அப்படி காட்டுறாங்க இல்லை வாகனங்களை பாருங்க. ஓ அறுபது ரூபா காசு இல்லை எனக்கு, என்ன செய்யறேன் நான்? உங்களுக்கு நான் பண்ணி தரேன், விட மாட்டேனா? ஆ
அது மனோன்னா இல்லை இந்த என்னடா
யாரு? ஓ ம் ம் இங்கே தேர் தீர்த்ததுக்கு போகிற மாதிரி தான் போகிறோம் நம்ம சனம் பாரு.
என்ன கொடி
அம்மாக்கா வணக்கம். கண்ணனார் காண்டு உங்களை எப்படி இருக்கிறீங்க? சரி இப்போ பஸ்ஸில் எல்லாம் போகிறோம்மா பாருங்கம்மா.
பவாத்தம் பவாத்தம் பேசிருப்பா வேற யாரும் பேசிருப்பா.
அம்மோ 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 தண்ணி பத்திர தாங்க. என்ன நீங்கள் பார்த்தீங்களா வழக்கத்தை? அங்கே மீட் பண்ணுவோம். ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில் வந்து இருக்கிறோம். தாத்தா கவனமாக போகணும் போயிட்டேன். ஆ அனிதா வணக்கம்.
மண்டல போகணும்.
ம் அம்மா வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மா காணையில் என்ன ஏசி பஸ் தான் பிடிச்சதா? ஆ ஹலோ, எப்படி சுவாங்க கவாயோ அப்படியே தான் எடுக்கிறோம் வீடியோ. இதில் ஃபுல்லாக வந்து வாகனங்கள் இன்றைக்கு எழுபத்தி மூன்று கல்யாண வீடுன்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாகனங்கள்ல. எங்கள் சித்தப்பன கல்யாண வீடு ஐம்பத்தி மூன்றாவது கிளான் வந்து நடந்தேன்னு சொல்லிச்சு. நம்ம தெரியல. பார்த்தீங்கன்னா வேன் வந்து வழுக்கிட போகுது. அப்போ நாங்கள் துருவா வந்து நானும் அண்ணா பைக்கில் வந்து நாங்கள் அண்ணாண்ட பைக்கில். அப்போ பைக்கில் வந்து நாங்கள் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாகனங்கள் வந்து வழுக்கிட போகுது பாருங்க.
வளர்க்குற போதுங்க.
ஏறினா சரிதானே எல்லாரும்?
ஆ ஸ்டார்ட் பண்ண சரி, வாகனம் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணணும்.
சரிதானே? ஸ்டார்ட் பண்ணா சரிதானே?
Okay bye bye. சரி ஓகே, பஸ் வந்து வழுக்கிட்டாச்சு. ஓமாடாப்பா, கேட்காது கேட்காது, இங்கே கேட்காது, எந்த போன கேட்காது. மீட் பண்ணி வச்சுக்கிறேன், மீட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓ ஓகே பாய் பாய். ம் சரி ஓகே, பஸ் போயிட்டு இனிமேல் நானும் அண்ணா வந்து பைக்கில் அச்சுவேலி மண்டபத்தை போகணுமா, அங்கே போய் தொடருவோமா.